இவை முந்தையதின் தொடர்ச்சி. தவிர்க்கவியலா காரணத்தால் அவற்றை கைபேசி நிறுத்தி கொண்டது. அதன் தொடர்ச்சியே இவை. கோபிக்காதீங்க. சரி, தொடர்ந்து பின்தொடருங்கள். அது பயிற்சியா அல்லது போட்டியா? போட்டியாக இருக்க வாய்ப்பில்லை, பயிற்சியாகத்தான் இருக்கும். சி ஸ்பாட்ஸ் என்பாங்க சாவா மொழியில். நாம் மகிழுந்து பயிற்சிக்கு உரிமத்திற்காக பயிற்சி மேற்கொள்ளும் போது கார் லைசன்ஸ் எடுக்க ட்ரைனிங்கு போகும்போது அங்கே குச்சிகளை கீழே பஞ்சுதை சிமெண்டால் ஒரு குவளையில் சிமெண்ட் நிரப்பப்பட்டு அதில் ஊன்றப்பட்ட குச்சியை அதை அடிப்படையாக வைத்து தானே நாம் வளைவு, பார்க்கிங் மற்றவைக்கெல்லாம் பயிற்சி எடுப்போம். அதேபோல் இவர்கள் அந்த பந்து போல் தெரிகின்றதே, அதைத்தான் அடையாளமாக வைத்துக்கொண்டு, ஆமாம், ஒரு வழி இருக்க வேண்டும் தானே. இல்லை என்றால் விருப்பத்துக்கு போனால் என்ன ஆகும்? ஓகமாக ஓட்டத் தெரிந்தவனெல்லாம் தடியெடுத்தவன் தண்டலான கதையாகிவிடும். வழி சரியில்லை என்றால் சிக்கல்தான். இந்த நடைபாதையில் பார்க்கும் இடமெல்லாம் குரங்குகளின் கழிவுகள். அதை பார்த்து நடக்க வேண்டும். வந்த நோக்கத்தை நிறைவேற்றி கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு காரணம். முந்தைய பதிவு முற்று பெறாமல் துண்டிக்கப்பட்டது.
சான்று தராவிட்டால் சும்மா கதைத்து போடுறாங்கள் என்பீர்கள். பாருங்கள் அந்த கழிவுகள் பாதை முழுக்க. அன்னை பயப்படுறவரார் இல்லை, தூக்க கலக்கம், சிலிப்பி. நோயுற்றவர் போலும். இங்கேயும் ஒரு குடும்பம். ஓ, அந்த அன்னை மறுபடியும் படுத்து போட்டார். அங்காலே உச்சியிலே பாருங்கள். அவையலின் பூர்வீக இடம் இது. நாம் இங்கே ஆளுமை செய்யக்கூடாது. வந்தமா பார்த்தமா என்றிருக்க வேண்டும். சரிதானோ? சரியே. ஒன்றும் பதில் சொல்கிறாங்கள் இல்லை. பாய்ந்து பிராண்டாமல் இருந்தால் சரி. அன்னை, எனக்கு கொஞ்சம் பாதை விடுங்களேன். ஒதுங்கிக்குவோம். நன்றிகள்.
ஓ இல்லை இல்லை, நான் ஒன்றும் செய்யலை, கவலைப்படாதீங்கோ. நான் சும்மா பார்த்து போகலாம் என்று வந்தேன். இவர் மூப்பர் போலும். ஆம். ஓ இல்லை இல்லை இல்லை. தம்பி பாய், நன்றிகள், போய் வருவோம். அருகில் உள்ளவரை கவனிக்கவில்லை. குழப்பம் விளைக்காதே குக்களே, ஏன் இந்த குறைப்பு? சரி, களியை, மூங்கில் களியை அதை அதனிடத்தில் வைத்துவிட்டதோடு இந்த உலா ஒரு முடிவுக்கு வருகின்றது. இதுவரை நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். வாய்ப்பிருப்பின் நாளை பர்மிய எல்லையில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றிகள்.